ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து ஒரு ஜாக்பாட் வந்து அடிச்சிருக்குங்க. அப்படி என்னடா ஜாக்பாட் வந்து அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மேனேஜர் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்னடா சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை வந்து கனடாவில் வந்து ஒரு கிளைண்ட் மீட்டிங்காக வந்து உங்களை வந்து கூப்பிட்ருக்காங்க சார், அடுத்த வாரம் வந்து நீங்கள் வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான வந்து நமக்கு ஒரு விஷயம். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஃபாரின் கஸ்டமர்ஸு கிளைண்டெல்லாம் வந்து நம்மளை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு தான் வந்து ஒரு பெருமை கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து அவங்க மேனேஜர் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆஃபீஸில் அவருடைய பிஸ்னஸில் எல்லாமே சக்ஸஸாக இருக்கலாம். ஆனால் ஒரு பக்கம் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, அவங்களுடைய வீட்டில் வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து மொத்தமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டாருங்க. எப்பட்றா சேஞ்ச் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா வந்து அந்த ப்ரோமோவிலே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அவர் வந்து எவ்வளோ வந்து ஒரு சேடிஸ்ட்டாக ஒரு செல்ஃபிஷாக வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு நீங்களே வந்து அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் கொடுத்த அவருக்கு ஏன் வந்து தான் பொண்டாட்டிக்கு வந்து ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு எண்ணம் வந்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து கேள்வி வந்து வரும். ஆனால் அவர் வந்து அவங்க முன்னாடி எல்லார் முன்னாடியுமே வந்து மல்லியை வந்து அந்த மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தார். ஆனால் வந்து உண்மை தெரிஞ்சு அவர் வந்து எதுக்காக வந்து அப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உண்மை தெரிஞ்சதுன்னா, மல்லியோட லவ்வை வந்து அவர் வந்து ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெள்ள தெளிவான ஒரு விஷயம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. ஏன்னா வந்து வெண்பா குட்டி வந்து கேட்குறாங்க, ஏன்பா வந்து அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்வீட் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதுக்கு அவங்க வெண்பாவுடைய அத்தை இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஒரு 200 கிராம் ஸ்வீட் வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லி வந்து நினச்சிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இழிவான வார்த்தையை வந்து ஒரு அந்த இடத்துல வந்து விடுறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த வார்த்தையை விடுறது வந்து ரொம்பவே வந்து ஒரு கடினமான ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசணும். ஏன் வந்து அவங்க அக்கா வந்து கிஃப்ட்டுக்கு பதிலாக வந்து கல்லை கொடுத்தம்போது வந்து அப்படி வந்து சொல்லியிருக்கலாம்ல, அப்படி வந்து பேசியிருக்கலாம்ல. ஆனால் இவங்கெல்லாம் வந்து அப்படி வந்து அந்த வார்த்தையும் அந்த இதுவும் வந்து எதுவுமே வந்து விடலை. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் அதை வந்து யாருக்கோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போடுறான்ற பட்சத்தில் அது வந்து அந்த ஸ்வீட்டை வந்து நம்ம வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா? கண்டிப்பாக வந்து வராதுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அவங்களுக்கே வந்து முதல்ல வந்து நம்ம விஜய் வந்து ஸ்வீட் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்து உடனே வாயில் வந்து இந்தாங்கக்கா, நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் தான் வந்து ஸ்வீட் எடுத்துக்கணும், நீங்கள் வந்ததுனால தான் வந்து எனக்கு இந்த நல்லதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத டைலாக்கெல்லாம் வந்து விஜய் வந்து விடுறாரு. ஆனால் தான் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையா? கரெக்டு தாங்க. அந்த ஆதரவற்ற ஆன்ட்டி வந்து கேட்டது வந்து கரெக்டு தான். அவங்க வந்து கேட்காத என்ன வந்து தப்பாக வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நீ என் கண்ணிலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.